நான் எந்த குழம்பு வச்சு வீடியோ போட்டாலும் அந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்குற ஒரே ஒரு கொஸ்டின், அக்கா குழம்பு மல்லித்தூள் எப்படி அரைக்கிறது அப்படின்னு தான் கேட்டிருந்தீங்க. இந்த குழம்பு மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது வறுத்தாலும் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா எந்த குழம்பு வச்சாலும் கார குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், இப்படி எந்த குழம்பு வச்சாலுமே அந்த குழம்புக்கு நீங்கள் இந்த குழம்பு மல்லித்தூளை சேர்த்துக்கலாம். குழம்பு மல்லித்தூள் எந்த அளவில் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் லைக் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க, எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு கிலோ மல்லிக்கு தான் மற்ற பொருளோட அளவுலாம் நான் சொல்ல போகிறேன். ரெண்டு கிலோ மல்லி அரைச்சிங்கன்னா ஒரு ஆறு பேர் இருக்கிற வீட்டில் ஒரு ஆறு மாதத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். முதல்ல எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மல்லி தான். ஒரு ரெண்டு கிலோ நாட்டு மல்லி வாங்கிக்கோங்க. நாட்டு மல்லி இந்த மாதிரி லைட்டாக கருப்பு கலர்ல இருக்கும். இந்த மல்லி போடும்போது தான் நமக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். மல்லியை வாங்கிட்டு வந்து அதில் தூசி, குச்சி, பூ இந்த மாதிரி ஏதாவது காஞ்ச ஐட்டம் கிடக்கும், அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிட்டு துணி ஏதாவது விரிச்சு நல்ல மொட்டை வெயில்ல ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு காய வைக்க இடம் இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு வறுத்து இதை அரைச்சிக்கலாம். நீங்க காய வச்சாலுமே ஒரு அஞ்சு டு ஆறு நிமிஷத்துக்கிட்ட லைட்டா அதை சூடு பண்ணி வறுக்கும் போது குழம்பு மல்லித்தூள் வந்து நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். நல்ல ஒரு அகலமான கடையா பார்த்து எடுத்து வச்சுக்கிறணும். அப்பதான் நமக்கு செதறாம இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வருங்க. மல்லி வறுக்கும் போது மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமா போடுற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த பொருளா வறுக்கிறதுக்கு ஏத்த மாதிரி அளவுல தான் நம்ம போடுவோம். அதனால மல்லி வறுக்கும் போது மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். வறுக்கும் போது எப்பவுமே அடுப்பை சிம்மிலே வைக்க கூடாது, அதே நேரத்துல ரொம்ப ஹையாவும் வைக்க கூடாது. மீடியமான பதத்துல வச்சுதான் நீங்க வறுத்து எடுக்கணும். அப்பப்ப கையில பிடிச்சு பாத்தீங்கன்னா மல்லி சூடாயிட்டு வருது நமக்கு நல்லாவே தெரியும். ஓரளவுக்கு நல்லா சூடான பிறகு அடுப்பை நல்லா சிம்ல வச்சு இதை நீங்க வறுத்து விட்டுக்கரலாம். பாருங்க, இதோட கலர் நல்லா மாறி வந்துருச்சு. கையில தொட்டு பாத்தீங்கன்னாலும் தெரியும் இதுல நல்ல சூடு ஏறிடுச்சு. இந்த அளவுக்கு இது நல்லா வறுத்து வந்த பிறகு ஒரு அகலமான தட்டு எடுத்து வச்சிருக்கேன், அதை இதுல சேர்த்துக்கரலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அரிசி. அரிசி எதுக்கு சேர்த்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழம்போட டெக்ஸ்சர் நமக்கு நல்லா திக்கா வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரிசி சேர்க்கிறோம். அரிசி எவ்வளவு போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோ மல்லிக்கு கால் கிலோ அரிசி போடணும். அரிசி நீங்க எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி, பச்சரிசி, எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கரலாம், உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. அரிசியுமே பாருங்க நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுதான் வறுத்து விடணும். ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட இதை வறுத்து விட்டீங்கன்னாலே போதும், அரிசி நல்லா பொரிஞ்சு அதோட கலர் எல்லாம் நல்லா மாறிட்டு செவந்து வந்துரும். பாருங்க, இந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்து வந்த பிறகு இதையுமே அது கூட நீங்க கொட்டி வச்சுக்கரலாம். அடுத்தது சீரகம். சீரகம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது நம்ம பொடி பொருள் அப்படின்றனால நமக்கு டக்குன்னு தீஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அடுப்பை நல்லா சிம்ல வச்சுதான் இதை வறுத்து விடணும். இதுக்கான அளவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோ மல்லிக்கு இருநூறு கிராம் அளவுக்கு சீரகம் நீங்க சேர்த்துக்கணும். சீரகம் வறுக்கும் போது கை விடவே கூடாது.
ஏன்னா நமக்கு டக்குன்னு தீஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க, சீரகம் கொஞ்சம் கொஞ்சமா வறுத்து அதோட கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இந்த டைம்ல இதையுமே எடுத்து அது கூட கொட்டி வச்சுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம். இது என்ன அளவுல போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூறு கிராம் அளவுக்கு நம்ம சீரகம் போட்டோம் இல்லையா, அதனால இது ஒரு நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க, கரெக்டா இருக்கும். எப்பவுமே சீரகத்தை விட சோம்பு கொஞ்சம் கம்மியா தான் போடணும். ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு அதோட கலர் நல்லா மாறி வந்த பிறகு இதையுமே எடுத்து நீங்க ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். அடுத்ததா மிளகு, ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் இது. ஏன்னா குழம்புக்கு நிறைய டேஸ்டையும் காரத்தையும் வாசனையும் கொடுக்கறது இதுதான். அதனால இது எவ்வளவு போடுறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதே நேரத்துல மிளகு வறுக்கும் போது அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வருங்க. ஏன்னா அதுல இருந்து நெடி கிளம்பும். நெடி கிளம்பும் போது உங்களுக்கு எரிய ஆரம்பிச்சிரும். அதனால அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மிளகை நல்லா வறுத்து எடுத்துட்டு அந்த பாத்திரத்துல கொட்டி வச்சுக்கலாம். அடுத்ததா கடலை பருப்பு. கடலை பருப்பு எவ்வளவு போடுறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு போடுங்க. இதுவுமே குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அதனாலதான் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். பருப்பு தீஞ்சு போயிடாம ஓரளவுக்கு சிவப்பு நிறத்துல இருக்கிற மாதிரி இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பருப்பு தீஞ்சு போயிட்டா சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி கருகுன வாடை மாதிரி இருக்கும். அதனால நல்லா இருக்காது. அதனால எந்த பொருள் வறுத்தாலுமே நல்லா கவனமா பார்த்து வருங்க. இப்ப பாருங்க, பருப்போட கலர் நல்லா மாறிட்டு வருது. இந்த டைம்ல இதை எடுத்து நம்ம கொட்டி வச்சுக்கலாம். இது கடலை பருப்பு. அடுத்ததா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு எவ்வளவு போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது கிராம் போடுங்க. இது சீரகம் சோம்பு அந்த காம்பினேஷன்ல தான் இதுவுமே வரும். அதோட கலர் நல்லா மாற வரைக்கும் இதை நீங்க வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரா இது நல்லா வறுத்து வந்துருச்சு. இதையுமே அதுல எடுத்து நீங்க கொட்டி வச்சுக்கோங்க. அடுத்ததா உளுந்தம் பருப்பு. உளுந்தம் பருப்பு பாத்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் போடணும். இருக்கிறதுலே உளுந்தம் பருப்பு தான் நம்ம கம்மியா சேர்த்துக்கிறணும். இல்லைன்னா குழம்பு ரொம்ப வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இது ஒரு கம்மியான அளவுலயே நீங்க சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். உளுந்து நல்லா வறுத்து அதோட கலர் நல்லா மாறுற வரைக்கும் இதை நல்லா வறுத்து விட்டுட்டு இதையுமே எடுத்து ஒரு தட்டுல கொட்டி வச்சுக்கோங்க. அடுத்ததா கடுகு இதுல போட போறோம். கடுகு பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு தான் போடணும். கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் ஆற அமர உட்காந்து வறுத்துடுங்க. கடுகு நல்லா வெடிச்சு வந்தாதான் அந்த குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஓரளவுக்கு வறுத்து வரும்போது உங்களுக்கே தெரியும். பாருங்க, பட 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 வெடிக்குது பாருங்க. இதெல்லாம் நல்லா வெடிக்கிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணி வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஒரு பாத்திரத்துல வைக்கணும். அடுத்ததா வெந்தயம். வெந்தயம் வறுக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமா வறுக்கணும். ஏன்னா வெந்தயம் கசப்பு கொடுக்குற தன்மை இருக்கு. ரொம்ப கருக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழம்பு ரொம்ப கசப்பா உங்களுக்கு நல்லாவே இல்லாம போயிடும். ரொம்ப கம்மியான தீயில வச்சு வெந்தயத்தை நல்லா செவந்து வர வரைக்கும் நீங்க வறுத்தெடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதை நீங்க மறந்துடாதீங்க.
இந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்து விட்ட பிறகு இதையுமே எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் நம்ம இதில் சேர்த்துப்போம். ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு விரலி மஞ்சள் இது சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எனக்கு கலராக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு இரநூறு கிராம் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மஞ்சள் தூள் அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன், அதனால இதையும் அது கூட போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள்ல லைட்டாக சூடு ஏறினா போதும். அடுத்ததாக குழம்போட வாசனைக்காண்டி ஒரு ரெண்டு துட்டு பட்டையும் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வறுத்து விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக சேர்க்குறோமே இதில் என்ன டேஸ்ட் கொடுக்க போகுது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இதுதான் குழம்புக்கு டோட்டல் டேஸ்டையுமே மாத்துறது. சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இது கூட உங்களுக்கு வேணும்னா நாலு ஏலக்காய், ஒரு ரெண்டு அன்னாச்சி பூ இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்து போடலாம். அதெல்லாம் கார குழம்புக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளேவர் இருக்காது அப்படின்றனால நான் எப்போவுமே இந்த பொருள் மட்டும்தான் சேர்த்துப்பேன். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுகளை தான் நான் எடுத்து முந்தின நாள் நைட்டே வறுத்து வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மிஷினில் கொண்டு போய் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறு மாதம் வரைக்குமே தாராளமாக வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு மல்லித்தூள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அளவுகள் எதுவும் புரியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன்.